ஈழத் தமிழின விடுதலை போராட்டத்தில் முதல் வித்தாகிய பொன் சிவகுமாரன். தமக்காக வாழும் மனிதர்கள் மத்தியில் தம் இனத்திற்காக வாழ்பவர்கள் மா மனிதர்களாக கொள்ளப்படுகின்றனர். ஈழத்தமிழ் மக்களின் விடுதலை போராட்ட வரலாற்றில் பெரும் அரசியல் கொந்தளிப்புகள் மிகுந்த காலத்தில் ஆயுத விடுதலை போராட்டம் சார்ந்து எவரும் சிந்திக்காத ஒரு காலகட்டத்தில் இலங்கை அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிராக தாக்குதல்களை முன்னெடுத்த ஒரு மாணவ போராளி தியாகி பொன் சிவகுமாரன். ஈழச்சனங்களுக்காய் நஞ்சருந்தி வீரமரணம் அடைந்த இவரே தமிழின விடுதலை போராட்டத்தில் முதல் வித்து. 1950இல் ஆகஸ்ட் 26ஆம் திகதி பொன் சிவகுமாரன் பிறந்தார். அதாவது இலங்கை சுதந்திரமடைந்து 2 வருடங்களின் பின்னர் பொன்னுத்துரை அன்னலட்சுமி தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார் சிவகுமாரன். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் உயர்தர மாணவனாக இவர் கல்வி பயின்ற காலத்தில் கல்வி தரப்படுத்தல் கொண்டு வரப்பட்டு அதற்கு எதிரான கொந்தளிப்பு ஏற்பட்டது. ஒரு மாணவனாய் தன்னுடைய மாணவ சமூகத்தின் உரிமை மறுக்கப்பட்டு தாம் ஒடுக்கப்பட்ட போது சிவகுமாரன் போராடத் துணிந்தார். கல்வி தரப்படுத்தலுக்கு எதிராக தொடங்கிய மாணவர் பேரவையில் அவர் தன்னையும் இணைத்தார். ஈழ விடுதலை போராட்டத்தில் முதல் தாக்குதலையும் பொன் சிவகுமாரனே நடத்தினார். கல்வி தரப்படுத்தலை மேற்கொண்ட ஸ்ரீமா ஆட்சியில் அமைச்சரவையில் இடம் பிடித்த யாழ் நகர தந்தை ஆல்பிரட் துரையப்பாவை கொல்வதற்கு அவரது வாகனத்தில் சிவகுமாரன் குண்டு பொருத்தினார். எனினும் துரையப்பா வருவதற்கு முன்பாகவே இந்த குண்டு வெடித்தமையினால் அதிலிருந்து அவர் தப்பினார். பின்னர் துரையப்பா கொலை முயற்சிக்காக 2 வருடங்கள் சிவகுமாரன் சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பின்னர் சிறையிலிருந்து வெளியேறிய சிவகுமாரன் தனி தாக்குதல் முயற்சிகளுடன் உண்ணாவிரத போராட்டம் போன்றவற்றில் தன்னை இணைத்துக் கொண்டார். இளைஞர் பேரவையின் உண்ணாவிரத போராட்டங்களில் பங்கெடுத்தார். 1970களில் அப்போதைய ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசில் அமைச்சரவையில் இடம்பெற்ற சோமவீர சந்திரசிறியின் வாகனத்திற்கு குண்டு வைத்தார் என்ற குற்றச்சாட்டில் சிவகுமாரன் கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் தமிழராட்சி மாநாட்டு படுகொலைகள் சிவகுமாரனிடத்தில் கடும் சீற்றத்தை ஏற்படுத்தியது. படுகொலைகளை நடாத்திய சந்திரசிறியை கொலை செய்ய வேண்டும் என்று சிவகுமாரன் வெளிப்படையாக கூறும் நிலையை அடையும் அளவில் சினத்திற்குள்ளானார். இதனால் சிவகுமாரன் தேடப்படும் நபரானார். கோப்பாயில் தாக்குதல் ஒன்றை நடாத்த திட்டமிட்ட சிவகுமாரன் காவல்துறையினரால் சுற்றி வளைக்கப்பட்ட போது சயனட் அருந்தி தன்னைத்தானே மாய்த்து கொண்டார். ஜூன் 5, 1974 தன்னுடைய 24வது வயதில் தன்னை மாய்த்த சிவகுமாரனின் 51வது நினைவு தினம் இன்றாகும்.
ஈழ விடுதலை போராட்டத்தில் முதன் முதலில் சயனைட் அருந்தி உயிர் நீத்தவர் சிவகுமாரனே. இவரே ஈழ விடுதலை போராட்டத்தின் முதல் மாவீரர் என்றும் முக்கியம் பெறுகிறார். தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட இலங்கை அரசின் அநீதிகளுக்கு எதிராக போராடும் வல்லமையை இளைஞர்களிடத்தில் சிவகுமாரன் ஏற்படுத்தினார். இவரது மரண நிகழ்வின் போது முதன் முதலில் பெண்கள் சுடலைக்கு வருகை தந்த மாற்றமும் இடம்பெற்றது. மாணவர்கள், இளைஞர்கள் மத்தியில் சிவகுமாரனின் மரணம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. சிவகுமாரனின் வாழ்வையும் மரணத்தையும் கையில் எடுத்த போராட்டத்தையும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. சாதாரணமாக எல்லா மாணவர்களையும் போல தன் படிப்பில் மாத்திரம் அவர் கவனம் செலுத்தி இருக்கவில்லை. அவர் எல்லா மாணவர்களின் படிப்பிலும் கவனம் செலுத்தினார். அவர் எல்லா மாணவர்களின் நலனிலும் கவனம் செலுத்தினார். அவர் ஈழ மக்களின் நலனிலும் கவனம் செலுத்தினார். தமிழ் மக்களின் கோரிக்கைகளை ஏற்காது தொடர்ந்தும் அவர்களை ஒடுக்கிய போது சிவகுமாரன் இப்படியான போராட்டம் ஒன்றே தேவை என உணர்ந்தார். இந்த உலகில் தனியொருவனாய் போராடியவர்கள் வெகு சிலரே. பெருங்கதைகளில் வரும் தனித்த நாயகன் போல எவரும் போராட முன்வருவதில்லை. அநீதிகளைக் கண்டு அதற்கெதிராய் கொதித்தெழுந்து தனியொருவனாய் போராடிய வெகு சிலரில் பொன் சிவகுமாரனும் ஒருவர். சிவகுமாரன் ஈழப் போராட்டத்தின் முன்னோடி, ஈழ இளைஞர்களின் முன்னோடி, தமிழ் மாணவர்கள் சமூகத்தின் முன்னோடி. இலங்கை அரசியலில் ஏற்பட்ட சமத்துவமின்மை, அநீதி செயற்பாடுகளுக்கு எதிராக போராட்டத்தை மிகவும் முக்கிய காலம் ஒன்றில் கையில் எடுத்தவர் சிவகுமாரன். தனி ஒருவனாய் சிவகுமாரன் முன்னெடுத்த போராட்டமே பின்னர் ஈழ விடுதலை ஆயுத போராட்டமாக விரிந்தது. சிவகுமாரன் ஏன் ஆயுதத்தை கையில் எடுத்தார் என்பதையும் அவர் எப்படியான காலத்தில் தன் தாக்குதல்களை நடாத்தினான் என்பதும் என்றைக்குமான இலங்கை அரசியலின் படிப்பினை. சிவகுமாரனின் தனிமனித போராட்ட சரித்திரம் நினைவு கூறவும் மதிப்பிடவும் பாடங்களை கற்றுக்கொள்ளவும் வேண்டிய ஒன்றாகும். மாவீரன் பொன் சிவகுமாரனின் வரலாறு இளைய தலைமுறைக்கு சமூக பற்றையும் இனப்பொறுப்பையும் என்றைக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பது திண்ணம். நேற்றைய தினம் உரும்பிராய் பகுதியில் இடம்பெற்ற பொன் சிவகுமாரன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வின் போதாக எடுக்கப்பட்ட காணொளிகளின் தொகுப்புகளே இவை. வணக்கம் உறவுகளே. நேற்றைய தினம் உரும்பிராய் மண்ணில், அதாவது உரும்பிராய் மண்ணினுடைய நாயகன் பொன் சிவகுமாரன் அவர்களினுடைய 51வது ஆண்டு நினைவு நாள் நேற்றைய தினம் உரும்பிராய் பகுதியில் இடம்பெற்றிருந்தது. அதன்போதாக இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வுகளின் காணொளிகள் தான் இதில் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த அஞ்சலி நிகழ்வில் அரசியல் பிரமுகர்கள், சிவில் அமைப்புகளினுடைய அங்கத்தவர்கள், அதேபோல பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிகழ்வின் பின்னராக பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் திரு பொன் சிவகுமாரன் அவர்களின் நினைவாக வழங்கி வைக்கப்பட்டிருந்ததும் மிக முக்கியமான விடயமாகும்.
பிரமுகர்களே மற்றும் பாடசாலை மாணவர்களே மற்றும் உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய உங்களுடைய பாச உறவுகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றிலே சைனட் அருந்தி தமிழீழ விடுதலை போராட்டத்தின் முதல் வித்தாக இந்த மண்ணிலே விதைத்துக் கொண்ட உரும்பிராய் மண்ணின் மைந்தன் பொன் சிவகுமாரன் அண்ணன் அவர்களுடைய 51வது ஆண்டு தமிழ் தேசிய நினைவேந்தல் நிகழ்வில் தற்பொழுது அவரது நினைவு தூபியில் பொதுச்சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் நிறைவு பெற்று தற்பொழுது இந்த மண்டபத்திலே நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றன. அந்த வகையிலே முதல் நிகழ்வாக பொன் சிவகுமாரன் அவர்களுடைய திருவுருவப் படத்துக்கான மலர் மாலை அணிவித்து வைக்கப்பட இருக்கின்றது. மலர் மாலையினை சிவகுரு ஆதீனத்துடைய குரு முதல்வர் திரு வேலன் சுவாமி அவர்களை அணிவித்து வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றேன். இராணுவ முற்றுகைக்கு உட்பட்ட வேளை சயனைட் அருந்தி வீரகாவியமாகிய தமிழீழ விடுதலை போராட்டத்தின் முதல் வித்து பொன் சிவகுமாரன் அவர்களுடைய 51வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் இங்கு அவருடைய ஆத்மசாந்தி பிரார்த்தனை உரையும் அவர் சார்ந்த நினைவுரையை வழங்கி வைக்குமாறு சிவகுரு ஆதீனத்தினுடைய குரு முதல்வர் திரு வேலன் சுவாமி அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.